ஓம் நமச்சிவாய. எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம், எல்லாம் சிவமயம், சிவமயமே. பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நம் அப்பன் ஈசன் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுள், அதே சமயம் மிகவும் பொறுமையான கடவுள். நமக்கு சோதனைகளை அவர் அதிகமாக கூட கொடுக்கலாம். ஆனால் அவர் நம்மை சோதிப்பது எல்லாம் நம்மை அவருக்குள் ஐக்கியம் செய்து கொள்ள சிவபெருமானுடைய திருவடியினை சரணம் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் பூமியில ஒவ்வொரு உயிரினமும் பிறக்குது.
தான்.
ஒவ்வொரு உயிரினமும் அந்த நிலையினை அடைவதற்கு பல கஷ்டங்களை சகிச்சுக்கிட்டு வருது. அது மத்தியில தான் நாமளும் பிறந்திருக்கோம். எப்படியாவது இந்த ஜென்மத்தை நம்மளுடைய இறுதி ஜென்மமா ஆக்கணும்னு சிவனை வேண்டுறோம். வேண்டுனா மட்டும் போதாது, யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது. நாம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்தையுமே சிவனுடைய சாயலாக நாம பார்க்கணும். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு ஜீவராசிக்கும் நாம எந்த கேடும் செய்யக்கூடாது. பாவங்கள் செய்யாத இருத்தல் தான் சிவபெருமானை நோக்கி நாம செல்லக்கூடிய பயணத்தின் முதல் அடி. அந்த முதல் அடியை நீங்க திண்ணியமா எடுத்து வைக்கணும். ஈசனை மனதில் நினைத்து எப்பொழுதும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கணும். எப்பேற்பட்ட நிலை வந்தாலும், எவ்வளவு பணம் கொடுத்தாலும், எந்த சூழ்நிலையிலும் நாம இன்னொருத்தங்களுக்கு கேடு செய்யக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கவே கூடாது. உங்க வாழ்க்கையில சோதனை அதிகமா வருதா, நீங்க சிவபெருமான நோக்கி நெருங்கி வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி சமயங்கள்ல தான் நீங்க இன்னும் உஷாராக இருக்கணும். நாம எப்படியாவது சிவனுடைய பாதத்தை புடிச்சிடணும், எப்படியாவது நம்ம அப்பனின் திருவடிகளை பற்றி நம்ம வாழ்க்கையில நாம முக்தி அடைஞ்சிடணும். இதுவரை பிறந்த பிறப்புகள் எல்லாம் போதும். பிறப்பறுக்கும் ஈசனை நாம் நம்முடைய தலைவனாக ஏற்றிருக்கின்றோம். ஆதலால் பிறப்பறுக்கின்ற ஈசன் நம்முடைய பிறப்பையும் அறுப்பார். சிவபெருமானுடைய நாமத்தினை சொல்வதற்கே அவருடைய அனுமதி வேண்டும் என்பார்கள். அதே போலதான் சிவனை நாம் இந்த ஜென்மத்தில் வணங்குகின்றோம் என்றால் அது சிவன் செய்த சித்தமாகும். ஒரே ஒரு நேரம் சிவ ஆலயத்திற்கு செல்வதற்கு கூட பாக்கியம் இல்லாமல் எத்தனையோ மக்கள் இந்த பூமியில் வாழ்கின்றார்கள். அவர்களுக்கு மத்தியில் நாம் அனுதினமும் ஆலயத்திற்கு செல்கின்றோம். சிவ ஆலயத்திற்கு சென்று சிவத்தொண்டு செய்கின்றோம். சிவனடியார்களை வணங்குகின்றோம். கோவிலில் இருக்கின்ற சிறு சிறு வேலைகளை செய்கின்றோம். சிவநாமம் உச்சரிக்கின்றோம். சிவனுடைய பஞ்சாட்சரமாகிய திருநீற்றை சூடுகின்றோம். இப்பேற்பட்ட நிலையினை நமக்கு ஈசன் தந்திருக்கின்றார் என்றால் அவர் நம்மை நோக்கி நெருங்கி வந்துவிட்டார் என்பதே அதன் அர்த்தமாகும். சிவனுக்கு தொண்டு செய்யும் பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. நிச்சயமாக சிவபெருமானின் திருவடியினை சென்று சேரும் பாக்கியமும் கிடைக்கும்.
சோதனைகள் எத்தனை வந்தாலும், பாதகமான சூழ்நிலைகள் எத்தனை நடந்தாலும், இன்னல்கள் வந்தாலும், கழுத்தை நெரிக்கின்ற துன்பம் வந்தாலும், எத்தனை சஞ்சலம் வந்தாலும் எம் பெருமானே ஈசனை உன்னை ஒரு நாளும் விடமாட்டேன் என்று ஈசனின் திருவடிகளை பற்றி பிடித்திடுங்கள். என்னுடைய வாழ்க்கையில் இன்பமான வேளைகளிலும் துன்பமான வேளையிலும் இரண்டு வேளையிலும் சிவபெருமானை வணங்கினேன் என்று சொல்ல தகுந்தவராக நாம் நம்முடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். துன்பம் வரும்பொழுது ஆண்டவனை நோக்கி அழுது புலம்புவது இயல்புதான். ஆனால் இன்பமான நேரத்தில் எத்தனை பேர் சிவனை நினைத்திருக்கின்றீர்கள்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மகிழ்ச்சியான தருணத்தில் இந்த மகிழ்ச்சியான தருணம் ஈசனே நீ எனக்கு கொடுத்தது என்றும், வெற்றி பெற்ற நேரத்தில் இந்த வெற்றி மகேஸ்வரா தாம் எனக்கு கொடுத்தது என்றும் யாராவது நன்றி சொல்லியிருக்கின்றீர்களா? கிடையாது. ஒருவேளை அந்த வெற்றியுடைய கொண்டாட்டம் எல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்க பகவானை நோக்கி இந்த செயல் உங்களால் சித்தமானது என்று சொல்லி நன்றி சொல்லியிருப்பீங்க. இல்லைன்னா கோவிலுக்கு போகும் பொழுது, பகவானே நான் இந்த நிலையில் மகிழ்ச்சியாக இருந்தேன், ஈசா நான் இந்த நிலையில் வெற்றி பெற்றேன், இதற்காக நன்றி என்று சொல்லியிருப்பீர்கள். ஆனால் வெற்றி பெற்றவுடன் அந்த சமயத்திலேயே நன்றி சொல்லியிருக்கின்றீர்களா? இதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். துன்பம் வரும்போது மட்டும் என்னுடைய கஷ்டத்திற்கு நீங்கள்தான் காரணம் என்று அனைத்து பொறுப்பையும் ஈசன் தலையில் போடுவது போல என்னுடைய வெற்றிக்கு நீங்களே காரணம் என்று எப்பொழுதாவது கூறியிருக்கின்றீர்களா? அப்படியென்றால் நமக்கு வருகின்ற வெற்றிக்கு மட்டும் நாமே காரணம், துன்பத்திற்கு மட்டும் கடவுள் காரணம் என்று பொறுப்பேற்க முடியுமா என்ன? ஆரம்பத்தில் நான் சொன்னது போல எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம், எல்லாம் சிவமயமாகும். எல்லாவற்றையும் சிவனுக்கே ஒப்பு கொடுங்கள். அனைத்தும் சிவனுக்கானது என்று நம்புங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நேரம் வந்ததா சிவாய நமக என்று சென்று விடுங்கள். மிகவும் கஷ்டமான சூழ்நிலை வந்ததா சிவாய நமக என்று சென்று விடுங்கள். உங்களை ஒருத்தர் துன்பப்படுத்துறாங்களா, வேண்டுமென்றே வந்து வந்து உங்களை வஞ்சிக்கிறாங்களா, ஒன்னும் பயப்படாதீங்க. சிவாய நமக என்று கடந்து வாங்க. அனைத்தையும் நம் அப்பன் ஈசன் பார்த்து விடுவார். எல்லா சூழ்நிலையிலும் சிவன் நம்மோடு இருக்கின்றார் என்பதை முதல்ல நீங்க நம்பணும். இந்த உலகத்துல எந்த ஒரு செயலையும் நானா செய்யல, அனைத்தும் என் ஈசனின் சித்தத்தினால் நடைபெறுகின்றது என்று நம்புங்கள். ஈசன் தான் அனைத்தையும் நிகழ்த்துகின்றார். ஈசனே அனைத்தையும் நல்ல முறையில் நடத்தியும் வைப்பார் என்று பரிபூரணமாக நம்பும் பொழுது ஈசன் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இறங்கி உங்களுக்கு வேண்டியவைகளை படிப்படியாக செய்து தருவார். அனைத்தும் ஒரே நாளில் நடக்க வேண்டும் என்று பேராசைப்படாதீர்கள். எது எது எப்பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டுமோ அது அது அப்பொழுது ஈசன் அருளால் உங்களுக்கு கொடுக்கப்படும். என்றும் சிவத்தை நம்புங்கள், என்றும் சிவத்தை போற்றுங்கள், என்றும் சிவநாமம் சொல்லுங்கள், சிவனுடைய அருளால் உங்கள் வாழ்க்கை மாறும். வாழ்வில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். உங்கள் இன்னல்களை போக்கி அந்த ஈசன் உங்களை வாழ வைப்பார். உங்கள் கஷ்டங்களை எல்லாம் களைந்து அந்த கடவுள் உங்களை வாழ வைப்பார். கைலாயநாதரின் துணை இருக்க நமக்கு கவலை இனிமேல் வேண்டாம். அந்த நாகராஜன் வந்திடுவார், நாளும் நம்மை காத்திடுவார். சோகங்கள் நிறைந்த நம்முடைய வாழ்க்கைகள் எல்லாம் அந்த சொக்கீசனின் திருவருளால் இன்று முதல் மாறப் போகின்றது. கஷ்டங்கள் நிறைந்த நம்முடைய வாழ்க்கைகள் எல்லாம் அந்த கைலாயநாதரின் திருவருளால் இன்று முதல் மாறப் போகின்றது. இனி எதற்கும் பயப்பட வேண்டாம். நம்மோடு நம் அப்பன் ஈசன் இருக்கின்றார். ஈசனுடைய அருளால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு வரும். பட்ட பாடுகளுக்கு எல்லாம் பதில் சொல்ல நம் பகவான் பரமசிவன் வருவார். நிச்சயமாக நம் எதிரிகளை அவரே சந்திப்பார். நமக்கு வேண்டியவைகளை அவரே நமக்கு பெற்றுத் தருவார். சர்வமும் நீயே என்று வாழ்கின்றேன் சர்வேசா. கர்வம் முதல் அனைத்தையும் அழித்து நன்மைகளை என் வாழ்வில் செய்ய செய்வாயாக. என்னை பார்த்தாலே ஈசனின் பிள்ளை வருகின்றான் என்று 4 பேர் கூறும்படி என்னை மாற்றுங்கள். உங்களுடைய அருளால் நான் 4 பேருக்கு நன்மை செய்து வாழ வழி செய்யுங்கள். என்றும் என் தகப்பனாக என்னோடு கூட இருந்து என்னுடைய செயல்களை எல்லாம் ஆசீர்வதித்து எனக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மனமாற உங்களை பூஜை செய்கின்றேன். என் அப்பனே, என் வாழ்வில் வந்து மாற்றங்களை நிகழ்த்துங்கள். ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய.